இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம 2025 ரிலீஸ் ஆன தமிழ் படங்களை 100 கோடி பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் ஆன படங்களை பத்தி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்டா பார்க்க போற படம் Vidaamuyarchi. 2025 முதல்ல 100 கோடி பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பண்ண படம் இந்த படம் தான். மகிழ் திருமேனி டைரக்ஷன்ல தல அஜித் நடிச்சு பிப்ரவரி மாசம் ரிலீஸ் ஆன இந்த படம் கலவையான விமர்சனங்களே பெற்றாலும் இந்த படம் 137 கோடி வசூல் செஞ்சிருக்கு. ரெண்டாவது பார்க்க போற படம் டிராகன். அஸ்வந்த் மாரிமுத்து டைரக்ஷன்ல பிரதீப் ரங்கநாதன் நடிச்சு குறைவான பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட இந்த படம் ஒரு இமாலய ஹிட் அடிச்சு. இந்த படம் மொத்தமா 150 கோடி ரூபாய்க்கு மேல வசூல் செஞ்சிருக்கு. மூணாவதா பார்க்க போற படம் குட் பேட் அக்லி. ஆதிக் ரவிச்சந்திரன் டைரக்ஷன்ல தல அஜித் நடிச்சு வெளியான இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஹிட் அடிச்சிச்சு. இந்த படம் முழுக்க முழுக்க தல அஜித் ரசிகர்களுக்காகவே எடுக்கப்பட்ட படம்னு சொல்லலாம். இந்த படம் இதுவரைக்கும் 243 கோடி ரூபாய்க்கு வசூல் செஞ்சிருக்கு. நாலாவதா பார்க்க போற படம் குபேரா. சேகர் கம்முலா டைரக்ஷன்ல தனுஷ் நாகார்ஜுனா சேர்ந்து நடிச்ச படம் தான் குபேரா. இந்த படம் தமிழை விட தெலுங்குல அமோக வரவேற்பு பெற்றுச்சுன்னே சொல்லலாம். இந்த படம் இது வரைக்கும் 135 கோடி ரூபாய் வசூல் செஞ்சிருக்கு. அஞ்சாவதா பார்க்க போற படம் கூலி. லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷன்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்சு வெளியான படம் தான் கூலி. தமிழ் சினிமாவோட முதல் 1000 கோடி வசூல் செஞ்ச படமா இருக்கும்னு நினைக்கப்பட்ட இந்த படம் இது வரைக்கும் மொத்தமா 475 கோடி வசூல் செஞ்சிருக்கு. முதல் 4 நாட்கள்ல வசூல்ல பெரிய அளவுல சாதனை புரிஞ்ச இந்த படம் அதுக்கப்புறமா மந்தமாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த லிஸ்ட்ல கடைசியா பாக்குற படம் தலைவன் தலைவி. பாண்டிராஜ் டைரக்ஷன்ல விஜய் சேதுபதி நடிச்சு வெளியான இந்த படம் குடும்ப ஆடியன்ஸை டோட்டலா கவர் செய்யற மாதிரி எடுத்தாங்க. இந்த படம் இது வரைக்கும் 100 கோடி ரூபாய் வசூல் செஞ்சிருக்கதா அந்த படத்தோட தயாரிப்பு நிறுவனம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம்.